வணக்கம், இது tamil dialogue 2.0. முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று, செம்ம சர்ப்ரைஸாக இருக்குது, செம்ம ஹாப்பி அண்ணாச்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எவிக்ஷன் அப்டேட்டு கேள்விப்பட்டது, இப்பவும் கேள்விப்பட்டது தான், வெளியே வந்த நியூஸ் தான் இது. நிச்சயமாக உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஆனால் செம்ம நியூஸுங்க, செம்ம ஹாப்பி அண்ணாச்சி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஆண்கள் ஒருத்தர் பெண்களில் ஒருத்தங்க போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருந்ததுல, இதில் லாஸ்ட்டாக கூட மஞ்சரி விஷாலா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ விஷால் கிடையாது, எவிக்ட் செய்யப்பட்டது டைட்டில் வின்னர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கத்தி கதறிட்டு இருந்தான்ல உள்ள, அவனை தான் தூக்கி வெளியே போட்டிருக்கிறாங்க. வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே வந்து ARM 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 A வந்தாச்சு. இப்போ ஆர் is waiting, டைட்டிலுக்காக வெயிட்டிங். மற்றவெல்லாம் உயிரை கொடுத்து அவன் திறமையை காட்டி அவன் வந்து பயங்கரமாக எஃபர்ட்டை போட்டு கேம் விளையாடிட்டு இருக்கும்போது குறுக மறுக நடந்துக்கிட்டு சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒன்று உளறிக்கிட்டு இங்கே வந்து என் பேர் ராணவு, அது ஆறில் ஸ்டார்ட் ஆகுது, நான் தான் டைட்டில் வின்னர்னு ஒருத்தன் சொன்னால் எப்படி இருக்கும்? செம்ம காண்டாவது இல்லை. பணம் இருந்தால் போதும், இவங்க அன்அஃபிஷியலில் பாட்ஸை வச்சு ஓட்டு போட்டுடலாம், ஏற்றிடலாம்ல. அதே போல் வந்து பணத்தை செலவு பண்ணி ஓட்டை போட்டு நீங்கள் கப்பை வாங்கிட்டு போயிடுவீங்க, நோகாமல் நோம்பு கும்பிட்டுருவீங்க. இதுக்கு வேற வந்து அவங்க அப்பா வந்து ஹோஸ்டையே குறை சொல்கிறாரு. ஃபேமிலி ரவுண்டுக்கு முன்னாடியே அவர் வந்து சமமாக ட்ரீட் பண்ணல. கேள்வி கேட்டால் இவனையே வந்து சொல்கிறான் உள்ள, நான் வந்து எல்லாம் தெளிவாக பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, குழப்பறதுக்கு தான் ஆள் இல்லை, அதான் நான் பண்ணுறேன்றான். சரி, அப்படியாவது குழப்பி சுவாரஸ்யமாக்குறானா, இன்ட்ரெஸ்ட் ஆகுறானா? இல்லை, சம்பந்தமே இல்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கிறது, பைத்தியகாரத்தனமாக பண்ணுறது, பண்ணிட்டு நான் கேமுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறது. கேமுக்காகலாம் பண்ணல, ரியல் கேரக்டரே அப்படி தான் இருக்குது. அதான் பார்க்க முடியுது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்குல்ல. முதுகுல குத்துறதான் தொடர்ந்து பார்க்க முடிஞ்சது இல்லை. அந்த ஜாக்லின், விஷால், முத்து இந்த கேப்டன்சியில் பார்த்தீங்கன்னா இவருக்கு முதல்ல டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே விஷால் கிட்ட போய் வாக்கு கொடுத்துருவாராம். அதுக்கப்புறம் முத்துக்கு சப்போர்ட்னு வந்து நிற்பாராம். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கிட்டையும் போய் வாக்கு கொடுப்பாராம். கடைசியில் விஷாலுக்கு போவாராம். என்னடா இது, இது சுவாரஸ்யமாக்குறதா? இது இது வந்து முதுகுல குத்துறது இல்லை இது. அதை தான் நான் இங்கே திரும்ப ஃபயர் பிட் டாஸ்க், இந்த டிடிஎஃப் டாஸ்கில் பார்த்தோம்ல, 5 பேர் சோலோவா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்தா, அவன் ஒப்பந்தம் போட்டு வந்தா இவர் ஓடி போய் சுற்றி எடுத்துட்டு அருண்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுப்பா. அப்படியா, ஏன்டா இப்படி அன்எத்திக்கலா விளையாடுற அப்படின்னு கேட்டா அது ஹிட் ஆயிடுச்சு, நீ என்கிட்ட சாரி கேளுன்னு சொல்லிட்டு இவன் தப்பா ஆடிட்டு தப்பா ஆடுறான்னு சொன்னார்ல முத்து, அவர் வந்து இவங்கிட்ட சாரி கேட்கணுமா? நேற்று பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையெல்லாம் வேற திட்டிட்டு போறாருங்க அவரு. இவன்லாம் பெரிய ஓவர்லாம் போட்டு போறாரு, போடுவார். ஏன்னா அவருக்கு தான் பணம் இருக்குல்ல, இந்த பண திமிரில் வந்து இந்த ஹோஸ்டையே வந்து நக்கலா திமிரா பேசினால் தானே அவரு. அவர் போன வாரத்தில் என்ன பண்ணாரு, என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாதீங்க சார், என்கிட்ட பாசமாக பேசுங்க சார், பாசமாக பேசணுமா. அதாவது அவங்க அப்பா வந்து வெளியே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை இவர்கிட்ட போய் உள்ளே சொல்லிட்டாரு போல இருக்கு. அதை வந்து இவர் ஹோஸ்ட்டு கிட்ட மக்கள் முன்னாடி பார்க்குறோம், கோடிக்கணக்கான மக்கள் முன்னாடி அவ்வளோ நக்கலா திமிரா வேற ஹோஸ்ட் கரெக்டாக தான் கேட்டார், உனக்கான நேரத்தை கொடுத்தாரு. முதல்ல எழுப்புனாரு, ரெசல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். யாருக்காவது நீ யோசிச்ச, சரி உட்காருங்க யோசிச்சுட்டு டைம் எடுத்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆளுக்கு போயிட்டாரு. எல்லாரையும் முடிச்சுட்டு கடைசியா வந்து கேட்டா அப்பவும் சம்மந்தம் இல்லாம உளறிட்டு இருந்தா எவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருப்பாரு ஹோஸ்ட்டு? அதான் உங்க சிந்தனைக்கு கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லிட்டு போனார்ல. அதுக்கு முன்னாடியே இவர் சொன்னது வந்து, சார் என்கிட்ட பாசமா பேசுங்க சார், என்கிட்ட கொஞ்சம் ஹார்ஷா பேசுறீங்க சார், வேற எப்படி சார் பேசணும்? ஒரு எபிசோட்ல அரை மணி நேரம் சுத்தி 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 சம்மந்தம் இல்லாதெல்லாம் உளறிட்டு இருந்திருக்காங்க. அரை மணி நேரம், 5 மணி நேரம் ஷூட்டிங்ல அரை மணி நேரம் இப்படி பண்ணிட்டு இருந்தா செம்ம காண்டாவாங்களா இல்லையா? வேணும்னே பண்ணிட்டு இருந்தா, இதுல வேணும்னே பண்றேன்னு சொன்னா இவன் உண்மையாவே தெரியாம பண்றான்னா கூட சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுவாங்க, பரிதாபப்படுவாங்க. ஆனா வேணும்னே தான் நான் பண்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா செம்ம காண்டாவாங்கல்ல. எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்பாங்கல்ல. சௌந்தர்யாக்கே கடுப்பாவது இல்லை இவனை பார்க்கும்போது, என்னை பார்த்தா காமெடி பீஸா தெரியுதான்னு கேட்குறாங்கல்ல. அப்போ ஹோஸ்ட்டுக்கு எவ்வளோ கடுப்பா இருக்கும். அப்படி ஹோஸ்ட் வந்து உங்க சிந்தனைக்கு கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லிட்டு போனா, வெளியே பார்த்தீங்கன்னா சிலர் சில ஜோன்லலாம் நின்றுக்கிட்டு சில பேர் இப்போ காசு வாங்கிட்டு கதறிட்டு இருக்கானுங்கல்ல. அந்த ஜோன்ல இருக்கவங்க சொல்றது, vijaysethupathy ஹோஸ்ட் வந்து தப்பா மட்டமா நடத்துறாரு கண்டஸ்டன்ட்டை. மட்டமா இருந்தா மட்டமா தான் நடத்துவாங்க, மகா மட்டமா இருந்தா அப்படிதான் நடத்துவாங்க. இவரு என்னவோ சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிட்ட மாதிரியும் ஹோஸ்ட் வந்து இங்க தப்பா சொல்லிட்ட மாதிரியும் என்ன உருட்டு உருட்டுனானுங்க. இப்படி வந்து வேணும்னே ஒருத்தன் வந்து இந்த மாதிரி திறமையும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நல்லா விளையாடுற பிளேயருக்கு அங்கே டிஸ்டர்பாகவும் இருப்பான், ஹோஸ்ட்டு மதிக்க மாட்டான். அவர் கேட்டாலும் கேட்குற கேள்வி சம்மந்தம் இல்லாமல் ஒன்று உளறிட்டு இருப்பான். இதில் வந்து ஹோஸ்ட்டு வந்து அவரே பணிஞ்சு போனோமா, அவர்கிட்ட தூக்கி வச்சு கொண்டாடணுமா, கொஞ்சணுமா? ஹோஸ்ட்டும் கேட்டார்ல, நான் என்ன உன்னை கொஞ்சணுமா, உன்னை கொஞ்சுறது எனக்கு எப்படியா நல்லதாக இருக்கும் அப்படின்னு, என்ன மிரட்டுறியா அப்படின்னு கேட்டார்ல. அந்த எபிசோட் முடிஞ்சது என்ன தெரியுமா பேசுகிறாங்க போயிட்டு விஷால் கூடன்னு நினைக்கிறேன், விஷால் அருண் தெரியல, அங்கே கூட உட்காந்துக்கிட்டு செம்ம கடுப்பாக இருக்கு, காண்டா இருக்கு, என்ன இந்த மாதிரி சொல்லிட்டாரு. இவர் பண்றதெல்லாம் பண்ணுவாராம், ஆனால் வந்து அவங்க ரியாக்ட் பண்ணாங்கன்னா செம்ம காண்டாகுது, கடுப்பாகுது. யாரு? ஹோஸ்ட் மேலேயே கடுப்பாகுது. அப்புறம் இப்போ அவரையும் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிருப்பல்ல. இப்போ அவ்வளோ திமிரு, பண திமிருந்து, பணம் எவ்வளோ இருந்தாலும் தான் பண திமிரு, பணம் இருக்குல்ல நிறைய, எதை வேணால் வாங்கிடலாம், எவ்வளோ வேணால் வாங்கிடலாம் அப்படின்னா அதை முடிச்சு விட்டாங்கல்ல. இந்த ஏஆர்எம் ஒன்றும் வரக்கூடாது இல்லை. இது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், மக்கள் அத்தனை பேரையுமே அது முட்டாளாக்குற மாதிரி இல்லை. இவன் ஜெயிச்சிருந்தான்னா அப்புறம் அடுத்த சீசன்ல 15 பேர் இல்லை 20 பேருமே வந்து 6ல ஸ்டார்ட் ஆகிறனே வந்திருப்பான்ல ஃபுல்லா. என்னது இது, கொஞ்சமாவது இருக்கணும்ல, மதிக்கணும்ல. ஆனால் ஓட்டில் பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலில் 3வது இடங்க இவர், 3வது இடம். இவ்வளோ 1,01,000 ஓட்டு. டாப்ல இருக்கிற தீபக்கு 1,16,000 ஓட்டு தான், இவர் 1,01,000 ஓட்டு. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தோன்னா, ஒரு நாள் கிடைச்சிருந்தோன்னா மேலே எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க, அதையும் காசு கொடுத்து. அவ்வளோ ஈஸியாக வாங்கிடுவீங்களா நீங்கள் மக்கள் சப்போர்ட்டை, எந்த உழைப்பையும் போடாமல் நோகாமல் நோம்பு கும்பிட்டு?
ஸோ மொத்தமாக முடிச்சு விட்டாங்களா, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருக்குறாங்க. இவங்க மறுபடியும் அங்கே வந்து முத்து வந்து சொன்னார், நீ வந்து விளையாண்டது வந்து அன்எத்திக்கல் கேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓவராலே இவங்க வெளியில பண்ணிட்டு இருந்தாங்களே அதுவும் அன்எத்திக்கல் தான். அதை சொன்னா வந்து ஹிட் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருந்தா அப்படி இல்லை, அதெல்லாம் நான் மாற்ற முடியாது போடா அப்படின்னு சொன்னார்ல முத்து, அதுதான் கரெக்டு. சேனலும் அதான் பண்ணியிருக்காங்க, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஏன்னா எங்கிருந்து வருது இந்த தைரியம்? எதுவுமே பண்ணலன்னாலும் நான் தான் டைட்டில் அடிப்பேன்னு சொல்ற தைரியம் எங்கிருந்து வருது? மக்களுக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை இருக்குல்ல, திறமைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு நாள் ஜெயிச்சிருவோம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சரியா விளையாடுற ஆட்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து ஸ்பாய்லர்ஸ்லாம் உள்ள வந்து அதை கெடுக்க வேற பார்ப்பீங்களா? உங்க கனவு வேற நிறைவேறணுமா? எந்த மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. மக்கள் சப்போர்ட் இல்லை. நான் லாஸ்ட் வீடியோக்கும் சொல்லியிருந்தேன், தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன், இது வந்து பிஆர் ஓட்ஸ், இது டம்மி ஓட்ஸ், இதை கணக்கில் எடுத்துக்க தேவையில்லைன்னு. எஸ், இப்போ அது ப்ரூவ் ஆயிருக்கா? மூன்றாவது இடத்துல இருந்தார் டாப் 3ல, இப்போ வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல்னு அனுப்பிட்டாங்க. அங்கே ஜூஸ் குமார் எவிக்ட் ஆகும்போது அவர் 6வது இடத்துல இருந்தார். அப்புறம் 11வது இடத்துல இருந்த சாச்சனா காப்பாற்றப்பட்டாங்க. இவர் 6வது இடத்துல இருந்தார், எவிக்ட் பண்ணிட்டாங்க. vijaysethupathy சாச்சனாவை காப்பாற்றுறதுக்காக இவர் எவிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் அவருடைய ஒய்ஃப் வந்து அவங்க போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ எல்லாரும் இவங்க போஸ்ட் போடுவாங்க, பிஆரை செட் பண்ணி போடுவாங்க. ஐயோ பாவம் பாருங்க, வேற யாரையோ காப்பாத்துறதுக்காக சேனல் இந்த மாதிரி ராணுவ வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. இல்லைன்னா இப்பயே ஒன்று கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று ரெண்டு பதிவுகளை பார்க்குறேன், இங்கே ஹோஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பில் இருக்கார் ராணுவ மேலே, அதனால சேனல்ல ஃபோர்ஸ் பண்ணி ராணுவை எவிக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மொத்தமாக மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டஸ்டன்ட் சரி இன்னொரு கண்டஸ்டன்ட் தப்புன்னு வரும். ஸோ இந்த ஃபேண்டம் வந்து அந்த ஃபேண்டம் அந்த கண்டஸ்டன்ட் விமர்சிப்பாங்க. இவங்க எப்படின்னா நேராக ஹோஸ்ட்டுக்கிட்டே போயிடுவாங்க. அவ்வளோ பெரிய பீக் பிளேயர் இவர், பெரிய கேமர் இவர். மொத்தமாக முடிச்சு அனுப்பிட்டாங்களா? கதறுங்க கதறுங்க கதறுங்க. அந்த கதறுகளை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். இந்த சர்ப்ரைஸ் வந்து பெரிய சந்தோஷத்தை கொடுத்ததுனால இப்போ டிடிஎஃப்ஏ மறந்துட்டோம் நம்ம, அதை ரயானுக்கே கொடுத்துட்டு போங்கன்ற நிலை கூட வந்துட்டோம். இன்னொன்று, அந்த இன்னொரு பெண் கண்டஸ்டன்ட் அது மஞ்சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியல் சொல்லுது இல்லை, அது கூட மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அப்டேட் வந்ததும் அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்திருக்கிற அப்டேட், அந்த தூக்கப்பட்ட ஆண்கள்லேருந்து ஒருத்தர் தூக்குறாங்கல்ல, அவர் வந்து இந்த ராணவ் வெளியே போயிட்டு இல்லை போகும்போதே கூட சொல்லிக்கிட்டே போப்பா, R is waiting, R is waiting அப்படின்னு சொல்லிக்கிட்டே போப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.